தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Ajith Kumar அவர்கள் மலேசியால ஒரு பெரிய ரேசிங் இவெண்ட்ல கலந்துக்க போறாருன்னு எல்லாருமே சந்தோஷமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல, அதில் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுருச்சுங்க. இதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்குல்ல, அதில் இருக்கிற பிளேயர்ஸை பற்றி பேரை மென்ஷன் பண்ணாமல் என் கணவர் இதெல்லாம் பண்ண மாட்டார் ஆனால் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. ஜட்டுவோட மனைவி இருக்காங்களே, அவங்க தான் அந்த வேலையை பார்த்து விட்டுருக்காங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பாருங்க, பொதுவாக சினிமா செய்திகள் சார்ந்து அஜித் அவர்கள் முகம் வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, விளையாட்டு செய்திகள் சார்ந்தும் அவரோட முகம் வர ஆரம்பிச்சிருச்சு. க்ரோத்னா எப்படி இருக்கணும் மக்களே. ஒரு பக்கம் சினிமாலும் சரி, இன்னொரு பக்கம் அவருக்கு பிடிச்ச பேஷன் இருக்குல்ல, அதுலேயும் சரி, மோட்டார் ஸ்போர்ட்லையும். மலேசியாவில் நடந்த ALM series இந்த ரேசிங் ஈவெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈவெண்ட்டை முன்னிட்டு அஜித் அவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த தொடர் சார்ந்த இறுதி பயணத்துக்கு வந்தாருங்க அவரு. களத்துக்கு ட்ராக்குக்கு வரும்போது என்ன ரெஸ்பான்ஸ்ன்றீங்க, எங்கே பார்த்தாலும் ஃபேன்ஸோட சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு சர்ப்ரைஸா நடிகை ஸ்ரீலீலா இருக்காங்களே, அவங்க ஒரு ஃபேன்கள் மூமெண்ட் மாதிரி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அஜித் சார் கூட செல்ஃபி எடுக்கிறது என்ன, அவரை உற்சாகப்படுத்துறது என்ன, இதெல்லாம் நடந்துருந்துச்சு. இந்த போட்டி இனிதே ஆரம்பிச்சது. ஆனால் போட்டி ஆரம்பித்த மூன்றாவது நிமிடத்திலேயே அஜித் சாரோட வண்டி இருக்குல்ல, அது பழுதாயிடுச்சுங்க. அந்த ரேடியேட்டர் இஷ்யூ அந்த வண்டியில் வரவே பழுதாயிடுச்சு. இதனால் அவரால் போட்டியை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு போக முடியல. அதோடு அந்த காம்படிஷன் சார்ந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுருச்சு. ஆனாலும் ரசிகர்களோட ஆதரவு இருக்குல்ல, அது மட்டும் குறையவே இல்லைங்க.
இந்த ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குல்ல, ஏன்னா அவ்வளோ தூரம் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுப்போம்னு சொல்லி போனார். பட் இது போல ஒரு விஷயம் நடந்துருச்சா? இதை பற்றி அஜித் அவர்கள்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் என்னென்ன சொன்னார்னா, இது மனசை தளர செய்யும் தான், இல்லைன்னு சொல்லலை, வலிக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் எதுக்கு சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு, ரேசிங்கில் எப்பவுமே இது சகஜம் தானுங்க, அதான் இப்போ நடந்திருக்கு, அடுத்த ரேஸுக்காக தயாராக இருக்க போகிறேன், இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு அந்தளவுக்கு பாசிட்டிவாக பேசியிருக்காருங்க. அஜித் அவர்கள் கிட்ட இருந்து நீங்கள் எதனா கற்றுக்கணும் அப்படின்னா இந்த குணத்தை கற்றுக்குங்க. இடியே விழுந்தாலும் சரி, புயலே வந்தாலும் சரி, அடுத்து என்ன அதை பார்த்துட்டு போயிட்டே இருன்ற அந்த ஒரு பாசிட்டிவான அப்ரோச் இருக்குல்ல, அதை கற்றுக்கலாம். ரைட்டு, அடுத்து ஒரு ஃபுட்பால் சார்ந்த செய்தியை சொல்லிடுறேன். மெஸ்ஸி அவர்கள் இந்தியா வந்தாரா? வந்ததுமே கல்கட்டாவில் என்னென்ன ஆச்சுன்னு பார்த்தோமா, அந்த அரங்கத்துக்குள்ள ஒரு பெரிய ரைட்டை ஆரம்பிச்சு என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அந்த புயலுக்கு முன்னாடி பதிவான காட்சி தான் இது. கோயங்கா இருக்கார்ல, சஞ்சீவ் கோயங்கா, இவரை சொன்னதுமே ரெண்டு பேர் இப்போ உங்க மைண்டுக்கு வந்திருப்பாங்க. ஒன்று ms dhoni, இன்னொன்று KL ராகுல். அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிடு சிடு சிடுனே கோயங்கா நம்ம பார்த்துருக்கோம்ல, மனுஷன் எவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? இது போல சிரிச்ச முகத்தில் கோயங்கா பார்க்கறது ரொம்ப ரொம்ப ரேரு. அந்த ரேரான மூமெண்ட் தான் இப்போ ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம கோட்டு மெஸ்ஸி அவர்கள் கூட அவர் எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே புகைப்படத்தை தோனியும் ராகுலும் பார்க்குறாங்கன்னா அவங்க மனசுல என்ன ஓடும்? சரி ரைட் ஓடுங்க, கிரிக்கெட் உள்ள வருவோம். ரிவாபா Jadeja இருக்காங்களே, குஜராத்தோட இப்போதைய அமைச்சர், பாஜக அமைச்சர். அது மட்டும் இல்லை, ரவீந்திர Jadeja அவர்களோட ஒய்ஃப் அண்ட் அவரோட பேக் போனை இவங்கன்னு சொல்லலாம். இவரை பற்றி யாராவது ஒரு சின்ன வார்த்தை நெகட்டிவாக பேசினாலும் சரி, இவர் ரியாக்ட் பண்ணுறாரோ இல்லையோ, அவங்க உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்யோன்யம். இவங்க ஒரு ஈவெண்ட்ல பேசுறப்ப, அதாவது தன்னோட புருஷனோட மாண்பு இருக்குல்ல, இதை பெருசா பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா இப்படி நம்ம ஒருத்தரை உயர்த்தி பேசும்போது மற்றவங்க பக்கம் மக்களோட சந்தேகம் திரும்புமேன்ற விஷயத்த யோசிக்க மறந்துட்டாங்க. என்னென்ன சொன்னாங்கன்னா, கிரிக்கெட் விளையாட்டுக்காக என் கணவர் பலமுறை வெளிநாடுகளுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கும். அப்படி போறாருல, அப்படி போற வரைக்கும் எந்த கெட்ட பழக்கமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் மற்ற பிளேயர்ஸ்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் தீய பழக்கங்களுக்கு, புரியுதா, அதெல்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கெட்ட பழக்கங்கள் சார்ந்து மற்ற பிளேயர்ஸை போட்டு கொடுக்குற மாதிரி இந்த விஷயம் அமைஞ்சிருச்சு. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இதுக்கு எதுவும் தடையும் போடுறதில்ல, அவங்க பாட்டுன்னு ஈஸியாக அந்த பழக்கத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. நம்மளோட கலாச்சார வேர்கள் இருக்குல்ல, இதை நம்ம என்றைக்கும் மறந்துடவே கூடாது. அதுதான் நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. புரியுதா மக்களே? அவங்க சொல்ல வந்தது இவரை பெருமையாக சொல்லணுன்ட்டு. ஆனால் எங்கே போயிட்டு தற்செயலாக போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ மற்ற பிளேயர்ஸ் சார்ந்து சோஷியல் மீடியா முழுக்க டிபேட் வலுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓ, வெளிநாடுகளுக்கு போயிட்டு இங்கே பெருசாக விளையாட்டில் சோபிக்கல அப்படின்னு இதான் காரணமா, அங்கே போயிட்டு ஜாலி கேட்குதா உங்களுக்கு, இதெல்லாம் பண்ணிடலாம் அதெல்லாம் பண்ணிடலாம்னு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புகை பெருசாக கிளம்புறதுக்கு காரணமே அவங்க பற்ற வச்ச அந்த சின்ன நெருப்பு தான். இன்னொரு பக்கம் இந்த ஃபோட்டோ சிரிக்கிறாப்புல, ஆனால் பார்க்குறப்ப நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்தியன் கிரிக்கெட் டீமில் கில்லோட இடத்துல இவர் இருந்திருக்க வேண்டியது. ஆனால் இவர் இடத்த கில்லு ரொம்ப ஆழமாக பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. ருத்ராஜுக்கு இது போல் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? கில்லுக்கு பிசிசிஐ கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க வாய்ப்புகள், இது போல் இந்த மனுஷனை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி மட்டும் ருத்ராஜுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் கொடுத்துருந்தா வைஸ் கேப்டன்னா கேப்டனாகவே எல்லா ஃபார்மெட்டில் வந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எக்ஸாஜரேட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு கேப்பபிளான ஒரு பிளேயர் தான் ருதுராஜ் கெய்க்வாடு. சிஎஸ்கேல இவர் இல்லைனா கூட நான் இதை தான் சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த மனுஷன் இப்போ வெக்கேஷன் சொல்லிட்டு ஒரு ஒரு இடமா சுற்றிக்கிட்டு அங்கே சில ஃபோட்டோஸ் எடுத்து இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காப்புல. இதை பார்க்க தான் கஷ்டமாக இருக்குல்ல. இந்தியன் டீமில் எப்படி எங்கே இருக்க வேண்டியவர் இப்படி இங்கே உட்காந்துட்டு இருக்கார். ஓகே ரைட் விடுங்க, இதான் லைஃப் போல இருக்கு. நம்ம சிஎஸ்கே சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் இருக்காங்கல்ல, அவங்கள சேர்ந்த சில முக்கியமான மெம்பர்ஸ், மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்க மெம்பர்ஸ்லாம் கிளம்பி மினி ஆக்ஷனை முன்னிட்டு அபுதாபி போய் சேர்ந்துட்டாங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அணிகளோட இந்த மேனேஜ்மெண்ட் லெவல் ஸ்டாஃப் இருக்காங்களே எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. வேற எதுக்காகவும் கிடையாது. வர டியூஸ்டே ஆக்ஷன் நடக்க போதில் ஐபிஎல் மினி ஆக்ஷன், அதில் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிறதுக்காக தான் எல்லாரும் கிளம்பி போயிருக்காங்க. இப்போவே பயங்கரமாக ஒரு கியூரியாசிட்டி உச்சத்துக்கு போயிடுச்சுங்க, எந்தெந்த டீமுக்கு யார் யார் வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு. ms dhoni காலில் கனெக்ட் ஆகாமல் இருக்க போறாரு ஆக்ஷன் நடக்கிறப்ப. பார்ப்போம், டியூஸ்டே வெயிட் பண்ணுங்க. நல்ல அப்டேட்லாம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு ஐபிஎல் பேஸ் பண்ணி. நம்ம தோனியை பற்றி ஆயுஷ் மாத்திரை இருக்கார்ல, நம்ம டீமோட இளங்கன்று, இவர் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காப்ல. அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது விளையாட்டுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கு நல்லா பொருந்தும். மாத்திரை என்ன சொல்கிறாரு, தோனி பாய் என்கிட்ட பேசுவாருங்க. என்ன சொல்லுவார்னா, களத்தில் கோவமே படாத, உன்னோட உணர்ச்சிகளை பெருசாக வெளிக்காட்டாத, எவ்வளோ காமாக இருக்க முடியுமோ அவ்வளோ காமாக இரு. நீ முக்கியமான முடிவுகள் எடுக்கப்ப பார்த்தியா, அந்த டைமில் அக்ரஷன் மோட்ல நீ இருக்காத. அப்படி நீ கோபமாக இருக்க, ஒரு மாதிரி பத்திரத்தில் இருக்க அப்படின்னா அப்போ முடிவுகள் எதையும் எடுக்காத அப்படின்னு தோனி அவர்கள் இவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காராம். இதை தன்னோட வாழ்நாள் முழுக்க கடை பிடிப்பேன் அப்படின்ட்டு ஆயுஷ் மாத்திரை சொல்லியிருக்காரு. சம் அட்வைஸில் இது நம்ம வாழ்க்கைக்கும் நல்லாவே பொருந்தும்.
அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லிஸ்ட்டு ட்ரீம் 12 ஃபார் CSK. என்னோட சிற்றறி கட்டின வகையில் ஒரு சின்ன பட்டியலை போட்டிருக்கேன். இதுலேருந்து யாரை தூக்கலாம், யாரை உள்ளே இன்சர்ட் பண்ணலாம், இல்லைனா இதை தாண்டி இன்னொரு ஒரு பெஸ்ட்டு 12 டீமை உங்களால் கொடுக்க முடிஞ்சாலும் சிறப்பு தான். கமெண்ட் செக்ஷனில் அதை ரொம்ப அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சஞ்சு சாம்சன், ஆயுஷ் மாத்ரே, கேப்டன் வேறு யார், நம்ம ருத்ராஜ், சிவம் தூபே, உர்வில் பட்டேல், டுவால் பிரேவிஸ், லிவிங்ஸ்டன் உள்ளே வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, MS Dhoni wicket keeper, Noor Ahmad, Khaleel Ahmed, Anshul Kamboj. 12வது player, அதை இம்பாக்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா 1 நேத்தன் எல்லிஸ், அப்படி இல்லையா மேட் ஹென்ரி. இந்த லிஸ்ட்டை தாண்டி பெஸ்ட் லிஸ்ட் உங்ககிட்ட இருக்குமா? அது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக போஸ்ட் பண்ணுங்க. மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசு ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சா அதுக்கான பதில்களை கொடுங்க. இந்த 2 பேரில் யாரை நம்ம மஞ்சள் சொக்கால பார்க்க போகிறோம்? லிவிங்ஸ்டனா இல்லை கிரீனா? எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இந்த IPL mini ஆக்ஷனில் அதிக தொகைக்கு ஏலம் போக போகிற பிளேயராக கருதப்பட்டு இருக்கிறது கேமரூன் கிரீன் தான். ஆனால் நான் பர்சனலாக சொல்லணும்னா CSK இவருக்கு போகிறத விட ட்ரை பண்ணுவோம், கிடைக்கலாம் விட்டு ஃபீல் பண்ணாமல் லிவிங்ஸ்டனை உள்ள தூக்கிறதுக்கு பிளான் பண்ணோம். ஏன்னா நல்ல ஸ்பின் பவுலரு, பவர் ஹிட்டர் வேறு. ஸோ 2 டிபார்ட்மெண்ட்டில் முக்கியமான ஒருத்தராக இருப்பாப்புல. யோசிச்சு பாருங்களா, பிரெவிஸ் லிவிங்ஸ்டனு 2 பேரும் அடுத்தடுத்து கிளம்புறாங்கிறாங்கண்ணா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட சாய்ஸ் என்னங்க? இல்லை இவங்க 2 பேரையும் தாண்டி ப்ரோ நம்ம இடம் அவ்வளோ பர்ஸ் வெயிட்டாக இருக்குது, கேட்க இருக்கப்ப நம்ம தான் அதிகமாக காசோடு போகிற ஆப்ஷனுக்கு மற்ற பிளேயர்ஸ் யாருன்னா நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா யார் யாரை சொல்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.